அபூர்வ நவகிரக அமைப்பு பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் திருக்கோயிலின் சிறப்புகளை பார்க்கலாம் வாங்க. நமது ஆன்மீக பயணத்தில் இன்று ஒரு அற்புதமான தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவாலயங்களில் நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு திசையை நோக்கி இருக்கும். ஆனால் கும்பகோணம் அருகே உள்ள அதாவது பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயிலில் நவக்கிரகங்கள் மிக விசேஷமான அமைப்பில் அருள் பாலிக்கிறது. இந்த கோயிலின் தனி சிறப்புகளை பார்க்கலாம். ஒரே திசை நோக்கி ஒன்பது கிரகங்கள். இங்குள்ள ஒன்பது கிரகங்களும் சூரிய பகவானையே நோக்கி ஏகமுகமாக அமைந்திருப்பது ஒரு அபூர்வமான காட்சியாக இருக்கிறதா. அனைத்தும் வந்து சூரியனை நோக்கி இருக்கிறதால இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு இன்னல்களை நீக்கி நன்மைகளை மட்டுமே வழங்கும் அனுக்கிரக மூர்த்திகளாக போற்றப்படுகிறது. துர்க்கையே நவக்கிரக நாயகி, அதாவது இங்குள்ள சார்ந்த சொரூப துர்க்கை அம்மன் நவக்கிரகங்களை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பதாக ஐதீகம். எனவே இந்த தாயை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ராகு கேது தோஷம், திருமண தடை அல்லது காரிய தடைகளால் வந்து அவதிப்படுபவர்கள் ஒரு முறையாவது பட்டீஸ்வரம் சென்று இந்த அபூர்வ நவக்கிரகங்களையும் துர்க்கை அம்மனையும் தரிசித்து அருள் பெறுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் நமச்சிவாய.